நந்தி பிறந்த கதை தெரியுமா? முன்னொரு காலத்தில் பூலோகத்தில் உள்ள ஒரு விவசாய நிலத்தில் சிவாதர் என்ற சிவபக்தர் அவரது மனைவி சித்திரவதியுடன் வாழ்ந்து வந்தார். திருமணமாகி நீண்ட காலமாக குழந்தை இல்லாததால் சிவாதர் சிவனை வேண்டி கடுமையான தவம் மேற்கொண்டார். அந்த தவத்தால் மனம் குளிர்ந்த சிவபெருமான் அவரது எண்ணம் நிறைவேற ஆசீர்வதித்தார். இப்படி காலங்கள் செல்ல ஒரு நாள் சிவாதர் அவரது நிலத்தை உழும்போது தங்கவேழை ஒன்றை கண்டார். அதில் தங்க விக்கிரகம் போன்ற காளை கன்று வடிவிலான குழந்தை ஒன்று இருந்ததை கண்டு மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கினார். அப்பொழுது அந்த குழந்தைக்கு நந்தி என்று பெயர் வைக்குமாறு சிவாதர் காதில் சிவபெருமான ஓத மகிழ்ச்சியோடு சிவபெருமானின் கட்டளையை நிறைவேற்றினார். நந்தி சிறு வயது முதலே சாஸ்திரம் வேதங்களை கற்று 7 வயதிலேயே ஞான பண்டிதராக விளங்கினார். சிவன் மீது தீவிர பற்று கொண்டதால் அவருக்கு நிகரான பலம் பெற்றவராகவே நந்திதேவர் கருதப்படுகிறார். நந்திதேவரா சிவன் கோவிலுக்கு வரும் பக்தர்களை பாதுகாக்கும் காவலராகவும் சிவனின் அருளை பெறுவதற்கு உதவும் பாலமாகவும் செயல்படுகிறார். அதனால்தான் சிவன் கோயிலில் நுழைவாயிலில் நந்திதேவர் காவல் தெய்வமாக நிற்கிறார்.